நான் அகத்தை பொறுத்தளவில் இயற்கை அங்கே ஒன்றுமே இல்லை. கண்ணாடிக்குள்ளே தெரியக்கூடிய பிம்பமாக தான். அந்த பிம்பத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த பிம்பத்தை கரெக்ட் பண்ணுறேன்னு சொல்லி உள்ளே போய் கையை விட்டுட்டீங்கன்னு சொன்னால் கண்ணாடி உடஞ்சி போயிடும். ஆனால் நாம என்னன்னு சொன்னால் நம்ம பிரச்சனைகள் எல்லாமே நம்ம கண்ணாடிக்குள்ளே போடுற சண்டை தான். நமக்கு நாமளே சண்டை போட்டுக்கிட்டு உடச்சிடுறது தான். அதனால நான் அகத்தை பொறுத்தளவு நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு நம்ம முடிச்சுக்கிடணும். புறத்தை பொறுத்தளவில் இந்த அகத்தை பயன்படுத்தி தான் புறத்தை செய்கிறோம். கண்ணாடியை பார்த்து தான் தலை செய்கிறோம், கண்ணாடியை பார்த்து தான் ட்ரெஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதை எடுத்து இதை பயன்படுத்தி புறத்துக்கு தேவைன்னா எடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். ஆனால் அகம்னா என்ன புறம்னா என்னன்னு நம்ம பிரித்து புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகள் வந்து அந்த பிரச்சனைகள் முடிஞ்சாலும் கூட ஆனால் அது சம்மந்தப்பட்ட தாட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை போய் நம்ம கண்டுக்கிட வேண்டியதே இல்லை. அது தானாகவே தன்னைத்தானே செட்டில் பண்ணிவிடும். இப்போ நம்ம வந்து ஒரு தண்ணி இருக்குது, நீங்கள் தண்ணியுடைய மேலே அப்படி விரலை வச்சிங்கன்னா வச்ச இடத்த சுற்றி அப்படியே ஒரு சின்ன ரிப்பிள்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும், ஒரு அலை மாதிரி ஃபார்ம் ஆகும். இப்போ நீங்கள் அந்த அலையை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? கையை வச்சு அழிச்சிங்கன்னா பழையபடி பழையபடி தான் அலை வந்துகிட்டே இருக்கும். விட்டுட்டிங்கன்னா தானாகவே செட்டில் ஆகிடும். வெறும் மனசை பொறுத்தளவில் நம்ம ரியாக்ஷன்ஸை பொறுத்தளவில் ஒன்றும் பண்ண தேவையில்லை. அகத்தை பொறுத்த அதான் சும்மா இருங்கிறதெல்லாம் அகம் சார்ந்தது தான். புறம் சார்ந்ததுல சும்மா இருந்துன்னு சொன்னால் இங்கே வேலையே நடக்கலைன்னா எதுவுமே சரியா இருக்காது. அங்கே வேலை செய்யணும். அகத்தை பொறுத்தளவு வேலை செய்யறதான் பிரச்சனை, நம்மளை சரி பண்ணணும்னு நினைக்கிறதான் பிரச்சனை. அகத்தை பொறுத்தல இயற்கைன்னுட்டு, அதனால இயற்கை எது செயற்கை என்று பிரித்து புரிஞ்சுக்கிடணும். அகம் எது புறம் எதுன்னு தெரிஞ்சுக்கிடணும்.